வணக்கம் நண்பர்களே. தற்சமயம் இந்த ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மாதங்களில் நமது கால்நடைகள் கதிர் அறுவடை நிலங்களில் மேயும் பொழுது அளவுக்கு அதிகமாக நெல்மணிகளை உண்பதால் செரிமான பிரச்சனை ஏற்பட்டு உரிய மருத்துவ முறைகளை நாம் கையாளவில்லை என்றால் இழப்பு, உயிரிழப்பு கூட அந்த ஆடுகளுக்கு ஏற்படும். இப்பொழுது என்னுடைய ஆடுகள் ஒரு 3 தினங்கள் அந்த நெல்மணியை தின்றுவிட்டு அது அதிகமாக வயிறு ஊதிருச்சு. என்ன மருத்துவம் செய்கிறது அப்படின்ட்டு யோசிக்கல. அப்புறம் எப்போவுமே கடந்த காலங்களில் நான் செஞ்ச மருத்துவ முறையை நான் கையாண்டேன். முதல் நாள் மருத்துவம் செஞ்சுட்டு ஆட்டோடையே மேய்ச்சலுக்கு நான் அனுப்பிச்சிட்டேன். அதாவது ஒரு சோடா நம்ம குடிப்போம்ல, கடைகளில் வாங்கி சின்ன பாட்டுகளில் ஒரு 200 ml அந்த சோடாவில் ஒரு 2 ஸ்பூன் சோடா, நம்ம சமையல் சோடா உப்பு, சோடா உப்புன்னு சொல்கிறோம்ல, சமையல் சோடா உப்பு, 2 ஸ்பூன் பெருங்காயம், அதை நல்லா கலக்கி போட்டு ஆட்டோடைய மேய்ச்சலுக்கு விட்டுட்டேன். ஆனால் ஃபுல்லாகவே மேயலை. அப்புறம் மறுநாள் சில நம்மளுடைய நண்பர்களுடைய அறிவுறுத்தலின் பேரில் மறுநாள் வந்து ஆட்டோட மேய்ச்சலுக்கு அனுப்பாமல் தனியாக வந்து ஒரு கம்பி வலை அதுக்குள்ளே உள்ளே போட்டு போயிட்டேன். அன்னைக்கு என்ன மருத்துவம் செஞ்சேன்னா, அதாவது நேற்று ஒரு லிட்டர் தண்ணி, 1 லிட்டர் தண்ணின்னு சொன்னால் அதாவது ஒரு 2 கிலோ நெல், 2 கிலோ நெல்லை நல்லா அவிச்சு அந்த தண்ணியை வடிகட்டி, அதாவது நெல் அவித்த தண்ணி வடிகட்டி அதில் ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு ஸ்பூனு சோடாப்பு போட்டு கலந்து கொடுத்துட்டேன். மறுபடியும் மாலை, நேற்று மாலை நான் வந்து பார்க்கையில் லேசாக தான் கழிஞ்சிருந்துச்சு. ஆடு ரொம்ப முக்கல் முனவல் ரொம்ப சிரமப்பட்டுச்சு. அப்போ மாலையும் அந்த பெருங்காய தூள், சோடா உப்பு, அதோட வந்து நம்ம அதாவது விட்டமின் டானிக், அதாவது நம்ம குட்டிகளுக்கெல்லாம் போட்டுக்காக வாங்கி வச்சுருக்கோம்ல, அதாவது பி காம்ப்ளெக்ஸ் டானிக், அதோட கலந்து, ஏன்னா நம்ம காப்பாற்றுறதுக்கு ஏதாச்சும் ஒரு வைத்திய முறையில் செஞ்சு ஆகணும், அதாவது மாற்றி மாற்றி செஞ்சு பார்ப்போம் அப்படிங்கிற அடிப்படையில் அந்த விட்டமின் டானிக்கோட அந்த சோடா பூவும் பெருங்காயத்தூளும் கலந்து போட்டுட்டேன். போட்டுட்டு காலையில் பார்க்கையிலையும் காலையிலையும் அப்படித்தான் இருந்துச்சு.
சரி இன்றைக்கி மேய்ச்சலுக்கு அனுப்ப வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி மட்டும் குடிக்க வச்சுட்டு போயிட்டேன். மேய்ச்சலுக்கு ஆடுகளை இதை மட்டும் தனிமைப்படுத்தி விட்டுட்டு போயிட்டேன். இப்போ அன்றைக்கி மாலை வந்து பார்க்கையில் வந்து அந்த வயிறு ஊத்தமெல்லாம் குறைஞ்சிருந்துச்சு. வெளியில் அவுத்து விட்டோன்னா போய் புற்களை மேய்ஞ்சிச்சு. இப்போ அதை உடனடியாக ஏன் சொல்கிறேன்னு சொன்னால், இந்த பிரச்சனை வந்து இப்போ நிறைய இடங்கள்ல வந்து நம்ம ஆடுகளை இப்போ மேய்ச்சலுக்கு அனுப்பிச்சிட்டு நம்ம வயலில் இறங்கிட்டோம் இல்லையா, அதனால் நிறைய இடங்கள்ல அந்த பிரச்சனை வரும் அப்படிங்கிறதுக்காக வந்து உங்களுக்கு முன்கூட்டியே இப்போ நான் பேசிக்கிருக்க டயத்தில் கூட யாருக்காச்சும் இந்த ஒரு பிரச்சனை இருக்கலாம், நெல்லை தின்னுட்டு வயிறு ஊதி போய் கூட இருக்கலாம், அவங்களுக்கு பயன்படும் அப்படிங்கிற விதத்தில் தான் இந்த காணொலியை கொடுக்குறேன். காலையில் அந்த ஆடு மேய்ச்சலுக்கு அனுப்பையில் அந்த ஆடு மேயிறத ஒரு காணொலியும் காட்டுறேன். இப்போ சாயங்காலம் மாலை வந்து இப்போ நான் வந்து அதை திறந்து விட்டோன்னா நல்லா மேய்ஞ்சிச்சு. பிரச்சனை வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 75% குறைஞ்சிருச்சு. கண்டிப்பாக அது வந்து காலையில் சுத்தமாக அந்த வயிறு இப்போ லேஸ் வாசாக இருக்கக்கூடிய அந்த வயிறு ஊத்தமும் காலையில் குறைஞ்சிரும், நல்லா மேயும் அப்படிங்கிற முழுமையான நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு. அதனால் காலம் தாழ்த்தாமல் இந்த என்னுடைய அனுபவங்களை உங்களுக்கெல்லாம் சொல்லணும் அப்படின்ட்டு இந்த இரவு வேளையில் உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். இப்போ தான் சாப்பிட்டு வந்தேன். ஆட்டுக்கிட்ட வந்து பக்கத்தில் கிடக்கு அந்த ஆடு படுத்துருக்கு, வழக்கில் இருக்கிறனால சரி மூட்டை எல்லாம் பேசுவோம். ஏன்னா வந்து இது ஒரு முக்கியமான காலகட்டங்கள், எங்குமே வந்து இப்போ அறுவடை நேரங்கள். பொதுவாக சொல்ல போனால் வயல்வெளியில் எல்லா பகுதிகளிலுமே இப்போ வந்து கருது அறுவடை நேரம் எல்லா மாவட்டங்களிலுமே அப்படிங்கிற வந்து இந்த பிரச்சனை ஆங்காங்கே ஏற்படும். அந்த பிரச்சனை சந்திக்கக்கூடிய நண்பர்கள் இந்த முறையை பின்பற்றுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு தீர்வு கிடைக்கிது. கிட்டத்தட்ட இப்போ வந்து ஒரு 3 ஆண்டுகளாகவே இந்த மாதிரி பிரச்சனை வரையில் இதைத்தான் நான் செய்கிறேன், சரியாயிருது. அதனால் வந்து நண்பர்கள் வந்து இந்த முறையை பின்பற்றுங்க. நீங்களும் நான் சொல்கிறேன் அப்படிங்கிறத விட நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச, அதாவது இதுக்கு முன்பு நீங்கள் செய்த மருத்துவத்தோடு சேர்த்து இந்த மருத்துவத்தையும் செய்யலாம். முழுக்க முழுக்க ஒரு 100% தீர்வு கிடைக்குது இந்த மருத்துவத்தில். மேலும் இதை பற்றி உங்களுக்கு ஓரளவுக்கு சந்தேகங்கள் இல்லை குறையில்லை அப்படின்னு சொன்னால் பக்கத்தில் கால்நடை மருத்துவரில் மருத்துவமனையை அணுகி கால்நடை மருத்துவருடைய ஆலோசனையும் பெற்றுக்கொள்ளலாம். இது முழுக்க முழுக்க என்னுடைய தனிப்பட்ட அனுபவம் அப்படிங்கிற அவங்கள்ட்ட நான் பகிர்ந்துக்கிறேன்.
முக்கியமாக என்னென்னா, அந்த நெல் தின்று செரிமானம் இல்லாத ஆடுகளுக்கு வந்து அதிகமான தண்ணி தாகம் ஏற்படும். அப்போ வந்து அளவுக்கு அதிகமாக அது நோக்கத்துக்கு தண்ணி குடிக்க விடாமல் ஒரு அளவோடு தண்ணி நம்ம குடிக்க வச்சோம்னா ஓரளவுக்கு அந்த செரிமான பிரச்சனை வந்து குறையும். அதாவது பிரச்சனை குறைஞ்சி நல்ல தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. அதெல்லாம் நண்பர்கள் வந்து கண்டிப்பாக இந்த முறைகளை கையாளுங்க, நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மீண்டும் மற்றொரு காணொளியில் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.